கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுத்தம் உத்போத்திய கிரட்டம் பாராத்யம் சம்சுதி சதசரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஷஜ நீளிதம் யாபலாத் கிருத்திய புங்க்தே கோதாதஸ்யை நமைதமிதம் புய ஏவாஸ்து புயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பனுதிருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாளை சொல்லு சுடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியுருள வல்லவர்களையாய் நாடி நீ வேங்கடபற்கென்னை விதியென்னை இம்மா தன்னாங்கடபா வண்ணமே நல்கு. திருப்பாவில் இருக்கக்கூடிய முப்பது பாசுரங்களும் ஐயைந்து மைந்து அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் பம்பு என்கிறார்கள் நம் பெரியோர்கள். ஐந்து பாசுரங்களாக அவதாரிகா பாகமாக மேலே பார்த்தோம்னா ஐ ஐந்தும் ஐந்து இருபத்தஞ்சு ஒரு அஞ்சு முப்பது. அப்போ முப்பது பாசுரங்களும் ரொம்ப முக்கியமான பாசுரங்கள். வேதசாரமாக உபனிஷத் சாரமாக இப்படி பல சாஸ்திர அர்த்தங்களெல்லாம் பொதிந்திருக்கக்கூடியதான திருப்பாவை. இந்த திருப்பாவை முப்பது பாசுரங்கள் இருந்தால் முப்பது பாசுரங்கள் ஒரு மாணிக்க மாலை இருக்கிறது. அதில் முப்பது மாணிக்கங்கள் இருந்து ஒரு கல் குறைந்தா கூட அந்த மாலையினுடைய சோவை இழந்து போகுமே. அது மாதிரி அவ்வளோ முக்கியமான பாசுரங்கள் முப்பதுமே. அதில் இப்பொழுது நமக்கு நப்பின்ன பிராட்டியே நீ அவனுக்கும் எங்களுக்கும் சேர்த்து இருக்கக்கூடியவள், பொதுவானவள் அல்லவோ அப்படின்னா பிராட்டி தான் இந்த பெருமானோடு சேர்த்து வைக்கிறாள். அகார உகார மகாரங்கள்னு சொல்ல முடியும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பார்த்தோம்னா முப்புரி ஊட்டி தான் அந்த உபதேசம்னு சொல்லுவார்கள். என்ன தெரியுமா அர்த்தம்? மூன்று விசேஷங்கள் அங்கே உண்டு, விசேஷணமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஒன்று, பெருமாள் இருக்கார், அகாரவாச்சியனான பெருமான் உள்ளான். பக்கத்திலே பூமி பிராட்டி அவ உகாரவாச்சியமாக இருக்கக்கூடிய பெரிய பிராட்டி, அதாவது பூமி தாயார் உள்ளாள். பக்கத்திலே கருடன் இருக்கார், மகாரவாச்சியனாக இருக்கக்கூடிய கருடன். அப்போ மூணு பேர் சேர்ந்து இருக்கிறதுனால அது என்ன சொல்கிறோம்? மூணு புரி முப்புரி ஊட்டினது உபதேசங்கள்னு சொல்லுவார்கள். அப்போ இந்த பாசுரங்கள் எல்லாம் பாதகங்களை தீர்க்கக்கூடியது, பரமன்னு சொல்லப்படுகிற எம்பெருமானுடைய திருவடிகளை காட்டக்கூடிய பெரும் படைத்தது முப்பது பாசுரங்கள். அதில் நமக்கு இப்போ அனுபவம். போன பாசுரத்தில் அவனை எழுப்பி மலர் மார்பான்னு சொல்லி அவனை எழுப்பி, மைத்தரம் கணிநாயகன் இவளை எழுப்பி, நீ இப்படி பண்ணலாமா, இது தத்துவம் இல்லை தவம் இல்லைன்னு சொல்லிட்டா அப்படின்னா ஏதோ ஒரு ஏதோ ஒரு கோளாறு இருக்குது. அந்த சொன்னதில் ஏதோ தத்துவம் இல்லை தகவல் இல்லைன்னு சொல்லியிருக்கா. அப்போ பார்த்தா இப்போ ரெண்டு பேரையும் சேர்த்து தான் எழுப்பி விடணும்.
பிராட்டி நீ ஏன் எங்களை ரட்சிக்கலைன்னா அப்புறம் வேறு யார் ரட்சிப்பா அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணிட்டா இந்த பாசுரத்தாலே நீங்கள் ரெண்டு பேரும் கிருஷ்ணனையும் நீயுமாக சேர்ந்து எங்களை எழுப்பி எங்களை நீராட்டம் பண்ணி வைக்க வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறது இந்த பாசுரம். ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கா, அப்போ ரெண்டு பேரும் நீங்கள் மறந்து போயிட்டாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதனால் பிராட்டி நீ எங்கள் பக்கத்தில் வந்துடுவோம், எங்கள் எங்களுக்கு வந்துடுவோம். வந்துட்டேன்னா பெருமாளை நம்மளே எழுப்போம், நீங்கள் எங்கள் எல்லாரையும் எழுப்பி எங்கள் எல்லாரையும் நீராட்டு வைக்க வேணும் அப்படின்னு பிரார்த்தித்தது. அதாவது அவனுக்கும் எங்களுக்கும் அடியாக இருக்கக்கூடிய நீ எங்களை நீராட்டுவதி, எங்களை எழுப்பி விட்டு எங்களை நீராட்டம் பண்ண வைக்க வேணும் அப்படின்னு பிரார்த்திச்சது தான் இந்த இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிற்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன வெண்முலை செவ்வாய் சிறுமருங்கில் நப்பின்னலங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன்மனானனை இப்போதே எம்ம நீராட்டு ஏலூரம்பாவாய்ன்னு சொன்னது இருபதாவது பாசுரம். அப்போ மொத்தம் முப்பது பாசுரம். அதில் முதல் அஞ்சு பாசுரம் முடிஞ்சு போச்சு. பத்து விட்டு பெண் குழந்தைகளை எழுப்பியாச்சு. அதுக்கப்புறம் கோயில் காப்பான் வாசல் காப்பான் எழுப்பி, அப்போ அடுத்ததாக அம்பரமே தண்ணீரிலே எல்லாவற்றையும் தானமாக கொடுக்கக்கூடிய நந்தகோபருடைய பெருமையை சொல்லி, அதுக்கப்புறமா ஒந்துலே பிராட்டியை எழுப்பி, அதுக்கப்புறம் முப்பத்து உந்து குத்து குத்து விளக்கரியலை ரெண்டு பேரையும் எழுப்பி, இங்கேயும் ரெண்டு பேருமா நீ எழுப்பி எங்களை வந்து நீராட்டு வைக்க வேணும்னு பிரார்த்தித்தது இந்த இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் யாரை வாழலாம்? மூ முப்பத்து மூவர்னா முப்பத்தி மூணு பேர் இருக்கா. யார் யார் அப்படின்னா ஏகாதச ருத்தர்கள் உண்டு, துவாதச ஆதித்யர்கள் உண்டு, அஷ்டவசுக்கள் உண்டு, அஸ்வினி தேவர்கள் ரெண்டு பேர் உண்டு. மொத்தம் முப்பத்தி மூணு. ஏகாதசம் துவாதசம், அப்போ இருபத்தி மூணு ஆயிடுத்து. இருபத்தி மூணு ஒரு அஸ்வினி தேவர்கள் ஒரு எட்டு பேர், இருபத்தி மூணு எட்டு முப்பத்தொன்று. அதுக்கப்புறம் அதாவது அஷ்டவசுக்கள், அஷ்டவசுக்கள் வந்து எட்டு பேர், அஸ்வினி தேவர்கள் அது ஒரு ரெண்டு பேர். அப்போ முப்பத்தி ஒன்று ரெண்டு முப்பத்தி மூணு, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிற்கும் பெருமாளுடைய மிடுக்கை சொல்கிறார்கள். கலியே நீ தான் மிடுக்குடையவன், நீ யாருக்கு காப்பாத்துற தெரியுமா? யாரெல்லாம் உன்ட்ட பிரயோஜனாந்தரபரர்களாக வந்தார்களோ அவர்களுக்கு. பிரயோஜனாந்தரர்கள் ஒரு இந்திரனுக்கு கொடுக்குற, ஒரு சந்திரனுக்கு கொடுக்குற, ஒரு பிரம்மாவுக்கு கொடுக்குற, ஒரு ருத்ரனுக்கு கொடுக்குற, இவாளுக்கெல்லாம் என்ன நீ கொடுக்குறேன்னா அவள்லாம் உன்கிட்ட வந்து ஒத்தாசை கேட்டுவிட்டா. இப்போ இவாள்லாம் யார்? உன்கிட்ட பிரயோஜனாந்தரபரர்கள். நாங்கள்லாம் பிரயோஜனமே பிரயோஜனத்தை எதிர்பார்த்தே உன்னிடத்துல வரல. நீ இப்போ யாருக்கு பண்ணணும்? அனன்ய பிரயோஜனர்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கு தான் நீ உதவி பண்ணணும். எங்களுக்கு தான், எங்களுக்கு கப்பமும் இல்லை ஒன்றும் இல்லை. கப்பம்னா என்னென்னா நடுக்கம்னு அர்த்தம். அவளுக்கு தான் நடுக்கம். யார்? தேவாளுக்கு. இந்திரனுக்கு எப்போ பார்த்தா நடுக்கம் தான் வரும். ஆறு எந்த ராட்சசம் வந்து கொண்டு போடுவாங்கன்னு கஷ்டமாக இருக்கும். அப்போ அவர்களுடைய கப்பத்தை என்ன பண்ணுற, முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று நீயே முன்னாடியே போற, அவளெல்லாம் கூப்பிடவே இல்லை, கூப்பிட்றதுக்கு முன்னாடியே ஓடுற, முன்னாடி வரிஞ்சுக்கிட்டு ஓடுற நீ அவளுக்காக போற. முன் சென்று கப்பந்தவிற்கும் அவருடைய நடுக்கத்தை பார்க்கக்கூடியதான கலியே துயிலடாய். கலின்னு சொல்லப்படுகிற மிடுக்க உடையவன், எவ்வளவு மிடுக்கு பெருமாளுக்கு, துயிலடாய், நீ தூக்கத்திலேருந்து ஏந்துக்குவான் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். ஆ முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று, முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருக்காளே அவர்களுடைய அமரர்கள், அமரர்கள்னா அது சாவாத மருந்து அப்படி சாப்பிட்ருக்கா. நாங்கள்லாம் அதை கேட்டோமா, நாங்கள் வந்து பிரசாதம் உன்னை எழுப்புறதே எங்களுக்கு சாட்சாத் கர்மமாக கொண்டுள்ளோம். நாங்கள்லாம் எந்த ஒரு பிரயோஜனத்தை எதிர்பார்த்து வரல உங்கள்கிட்ட. உன்னை எழுப்பணும், உன்னிடத்துல உன்னை அறிவுறுத்த போகணும், உனக்கு இருக்கக்கூடிய சக்தி, உனக்கு இருக்கக்கூடிய விபூதி என்ன, லிங்கம் என்ன, அடையாளங்கள் என்ன, இதெல்லாம் சொல்லி நீ தான் ரட்சிக்கணும்னு பிரார்த்திக்க போகிறோம். அதுக்காக வந்து உன்னை எழுப்பியிருக்கோம். அப்போ முப்பத்து மூவர் அவருக்கு முன் சென்று கப்பந்தவிருக்கும் அவர்களுக்குன்னா போவேன், எங்களுக்கெல்லாம் வரமாட்டியோ? அவெல்லாம் புருஷாளாக இருந்தால் போவேன், ஸ்திரீகளாக இருந்தால் வரமாட்டியோ? பிரயோஜனமாக இருந்தால் போவேன், அப் அனன்ய பிரயோஜனங்களாக இருந்தால் வரமாட்டியோ? அதான் குத்தலை கேட்குறான். முப்பத்து மூணு முன் சென்று கப்பந்தவிருக்கும் கலியே துயிலழாய் ஏந்திரு, கலியே துயிலழாய் ஏந்துக்கிறியா, மிடுக்கவுடையவனே எழுந்துரு என்று சொன்னால் முதல் வார்த்தையார். அடுத்து சொல்றா, கலியே துயிலழாய் செப்பமுடையாய். இந்த ஆசிரிதர்களை நீ ரட்சிக்கிற பத்தியா, ஆசிரிதர்களை நீ ரட்சிக்கிறாயே, அந்த ரட்சணை இருக்கே, அந்த ரட்சணையில என்ன ஒரு ஆர்ஜவம், என்ன ஒரு நேர்மை. நீ எல்லாரையும் ரட்சிக்க போறியே. ஒன்றும் இல்லை, மகாபாரதம், அந்த மகாபாரதத்தில் நடந்தபோது இவர் என்ன பண்ணார், இவருக்கு எல்லாமே பண்ண முடியும். ஆனால் பகலை இரவாக்கியது எதற்காக, சூரிய அஸ்தமனத்தை பண்ணது எதுக்காக, ஆறாரையோ கொண்டு வந்து யுத்தத்தில் கொண்டு வந்து நிறுத்தினது எதுக்காக, கர்ணனிடத்துல போய் கர்ணனிடத்துல போய் வரத்தை வாங்கினது எதுக்காக, நீ பல விஷயங்கள் பண்ற. அதாவது ஆசிரிதர்களை ரட்சிப்பதிலே உனக்கு இருக்கக்கூடிய ஆர்ஜவம் இருக்கே, அதை யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது, அவ்வளவு சாமர்த்தியமானவன். ஆனாலும் நீ என்ன பண்ற தெரியுமா, கரியதுராய் செப்பமுடையாய் ஆர்ஜவமுடையவனே திறனுடையாய். அப்படி நீ பண்றதுனால உனக்கு சாமர்த்தியம் நிறைய இருக்கு. இந்த விரோதிகள் ஆசிரித விரோதிகளை நீ முடிக்கிற பத்தியா, அந்த சக்தி இருக்கே, பரித்ராணாய சாதுனாம்னு சொல்லக்கூடிய சக்தி உனக்கு உண்டு. அப்ப நீ என்ன பண்ற, அவர்களை ரட்சி முடிக்கிற முடிக்கிற போது நீ எவ்வளவு நேர்மையோடு உன்னுடைய திரள் செப்பம் ஒன்று நேர்மை, உன்னுடைய சக்தி, உன்னுடைய சக்தியில கொஞ்சம் கூட குறைவில்லை, உயர்ந்திருக்கக்கூடிய சக்தியை படைத்து அந்த சக்தியினாலே அவர்களை ரட்சிக்கிறாய். சக்தி கொண்டு அவர்களை ரட்சிக்கிறபடினாலே செப்பமுடையாய் திரளுடையாய், அவ்வளவு சக்தி இருக்கக்கூடியவனை திரளுடையாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. செற்றவர்கள் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்களுக்கு என்ன கொடுக்குற? கப்பமும் கொடுக்குறாய், வெப்பமும் கொடுக்குறாய். அவர்களை தகிக்கும்படியாக பண்ணுகிறாய், அவர்களை முடிக்கும்படியாக பண்ணுகிறாய். அவர்களிடத்துலேருந்து ஏதாவது வேணுமா உனக்கு? ஒன்றுமே வேண்டாம். அதனால நீ அவர்களை முடிக்கிறதுல ஒரு ஆசிரியர்களை ரட்சிக்கணுங்கிறதுக்காக நீ எப்படி ஓடுற தெரியுமா? அப்போ செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு, யாரெல்லாம் எதிரிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. விமலா தோஷங்களை கூலி கூட தட்டாதவனே, ஹேய குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவனே. ஹேய பிரதிபடங்கள்னு சொல்லுவோம். ஹேய பிரதிபடங்கள், ஹேயம் குற்றம், அந்த குற்றத்துக்கெல்லாம் மேலே குற்றமே இல்லாதவனை. அதுதான் ஆழ்வார் அமலன் ஆதி பிரான், நிமலன் நின்மலன் நீதிவானவன் விமலன் அப்படின்னு குற்றமே இல்லாதவன், தோஷங்களே இல்லாதவன். தோஷம் தட்டுமா? தோஷமே எம்பெருமானுக்கு தட்டாது. அப்படி தட்டாமல் இருக்கக்கூடியவனே எம்பெருமானே. அதான் விமலா துயிலழாய், நீ எந்திரு. இப்போ பாருங்க, தொடர்ச்சியாக எம்பெருமானை கொண்டாடுறா. முப்பத்து மூவருக்கு முன் சென்று கப்பந்தவிற்கும் கரியே துயிலடாய் பெருமாளை எழுப்புறா. செப்பமுடையாய் பெருமாளை, திரளுடையாய் பெருமாளே, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. யாரெல்லாம் எதுக்குறாளோ அவளுக்கெல்லாம் வெப்பத்தை கொடுக்குறியே விமலா துயிலடாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கில் நப்பினங்காய் திருவே துயிலடாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கில், நீ என்ன பண்ற? செப்பன்ன மென்முலை பிராட்டியனுடைய திருமலத்தலங்களிலே நீ என்ன பண்ற? செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கில், அதை அதை அனுபவிக்கிற போது நீ அதோடைய ஒன்றி கிடக்கிறாய். சிறுமருங்கில் உறுத்துகிறா போலே உன்னுடைய திருமார்பிலே அந்த ஸ்தலங்கள் இருக்கிறபடினாலே அது உறுத்துகிறதோ அப்படிங்கிற அளவுக்கு திருமார்பா அப்படின்னு போன பாசுரத்திலே இப்பாசுரத்தாலே செப்பன்ன மண்முலை செவ்வாய் சிறுமருங்கில் நப்பின்னங்காய் திருவே. நப்பின்னையோடு, நப்பின்னங்காய் அப்படின்னா ரொம்ப பரிபூர்ணியாக இருக்கக்கூடிய நப்பின்னங்காய் துயிலடாய். செப்பன்ன மண்முலை செவ்வாய் சிறுமருங்கில் நப்பின்னங்காய் திருவே. இந்த திருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சம்போகத்துக்கு ஸ்ரீயை ஸ்ரீ ஸ்ரீத்துவமுடையவளே. சம்போகம்னு இருக்கக்கூடிய பெருமானோடு சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய அனுபவம் இருக்கே, இந்த சம்போகத்துக்கு ஸ்ரீத்துவமுடையவளே அப்படின்னு சொல்றா. அதனாலதான் செப்பன்னமன்மலை செவ்வாய் சிறுமருங்கில் நப்பின்னங்காய் திருவே. நப்பின்ன பிராட்டியே, நங்காய் பரிபூர்ணையா இருக்கக்கூடியவளே திருவே நப்பின்னங்காய் திருவே துயிலடாய், நீ தூக்கத்துலேருந்து எழுந்துக்கணும். ரெண்டு பேரும் ஒன்றா படுத்துட்டு இருக்கோங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தானே நாங்கள்லாம் எங்கே போகிறது? அம்மா ஒரு பக்கம் சண்டை, அப்பா ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தா நாங்களாம் எங்கே போவோம்? சாப்பாடு அடுத்த வேளை சாப்பாடு ஆடு கொடுப்பா, அடுத்த வேளை எங்களுக்கு என்ன ஆறு பண்ணுவா அப்படின்னு ஆறு பண்ணுறதுக்கு இல்லையோ இல்லையோ. அதான் சொல்லலாம், செப்பன்னம்மனுடைய சிவாஜர் வருங்கள் நப்பனங்காய் திருவே துயிலடாய். என்ன பண்ண தெரியுமா? எங்களை எல்லாரையும் தீர்த்தமாடி வைக்கணும். எப்படி? உக்கம் கொடுக்கணும், விசிறி கொடுக்கணும், தட்டொலி கொடுக்கணும், கண்ணாடி கொடுக்கணும். உக்கம் தட்டொழியும் தந்து என் முன்னாலையும் தந்து, உக்கத்தையும் கொடுக்கணும், விசிறியும் கொடுக்கணும், கண்ணாடியும் கொடுக்கணும், அதோடு சேர்த்து மணாலயனையும் கொடுக்கணும். அந்த இடத்துல தனியாக இல்லை. உக்கம் தட்டொழியும் தந்துன் மணாளனையும் இருக்கு. உக்கம் தட்டொழியும் தந்துன் மணாளனை, தந்துன் மணாளனு ஒரு வார்த்தையா? உன் மணாளனை தந்துன்னு வேணா சொல்லலாம். ஆனால் தந்துன் மணாளனையும் சொல்லியிருக்காளேன்னா அங்கதான் சொல்றா, இதை மூணா பிரிக்கணும். உக்கமும் தந்து, தட்டொழியும் தந்து, உன் மணாளனையும் தந்து அப்படின்னு அர்த்தம். விசிறி கொடு, கண்ணாடி கொடு, இதெல்லாம் நோன்புக்குரிய உபகரணங்களும் இல்லையோ, அதை பிரார்த்திக்கிறார். எங்களை குளிப்பாட்டி வைக்கணும், எங்கள் எங்களுக்கெல்லாம் விரகதாபம்லாம் நிறைய இருக்குது, உனக்கும் அப்படித்தான் இருக்குது, ஆனால் நீ சேர்ந்துருக்கு, எங்களுக்கு விரகதாபம் இருக்குது, நாங்கள் தனியாக இருக்கோம், எல்லாரும் குளிரில் சிரமப்பட்டு வந்துட்டு இருக்கோம். ஏகிபஷி சரீராணி என்று இந்த விரகம் தென்ன உடம்பை காட்டுகிறார்கள். சென்று அங்கே போய் ஏகிபஷி சரீராணின்னு இந்த பா நாங்கள்லாம் என்ன பாடுபட்டிருக்கோம் தெரியுமா? உன்னை விட்டு பிரிந்து நாங்கள் எத்தனை பாடுபடுகிறோம், நாங்கள் என்ன கட்டம் படுறோன்னே உனக்கு தெரியுமா கண்ணா? வருத்தமறியாத பெருமானே, உனக்கு ஒன்றும் தெரியாது. நாங்கள் எவ்வளோ சிரமப்படுறோம் தெரியுமா? உன்னை அடைவதற்கு, உன்னை வந்து சேருவதற்கு அத்தனை கட்டப்பட்டிருக்கோம். உனக்கு என்னைக்கா தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஆனால் பிராட்டி எழுப்புற போது அவளை பிடிச்சிருக்கிறே, ஒன்றை எழுப்புற போது தூங்கின்னு இருக்கே, ஏந்து கோரி அப்படின்னு அறிவுறுத்துகிறாள் இந்த பாசுரத்தாலே. உக்கம் தட் உக்கம் தந்து தட்டொழியும் தந்தும் மணாளனையும் தந்து. உக்கம்னு சொல்லப்படுகிற விசையை கொடு, தட்டொழியும் சொல்லப்படுகிற கண்ணாடியை கொடு, உக்கம் தா தட்டொழியும் தா உன் மணாளனையும் தந்து இப்போதைய நீராட்டு. இந்த க்ஷணமே எங்களை நீராட்டு வைக்க வேணும், வந்து நீராட்டு வைக்கணும். அடுத்து என்ன பண்ண போறோம் பாருங்கோ என்று உக்கம் தண்டு உக்கம் தட்டொழியும் தந்து மணாளனை இப்போதைய நீராட்டு, இப்பொழுதே எங்களை நீராட்ட வைக்க வேணும் அப்படின்னு பெருமானையும் எழுப்பி பிராட்டியும் எழுப்பி இருவரையும் சேர்த்தெழுப்பி தத்துவம் இல்லை தகவும் இல்லைன்னு சொன்னது போன பாசுரம். பிராட்டிய உனக்கு உன்னுடைய சுபாவத்துக்கு தத்துவமாகாது, சத்தியமாகாது, சொரூபமாகாதுன்னு போன பாசுரம் சொல்லிட்டா. இந்த பாசுரத்துல உக்கம் லீலைக்கு உள்ளதான உபகரணங்களை கொடுக்க வேணும், எங்களுக்கு விசிறி வேணும், தட்டோலி கண்ணாடி வேணும், மணாளனையும் கொடுக்கணும்னா கையில் வச்சு கொடுத்துட்டான். எப்படி ராமனை ராமனை திருக்கல்யாணம், அதாவது ராமனை விஸ்வாமித்திரோட அனுப்பி வச்சாரோ இல்லையோ, அப்போ என்ன பண்ணாராம், ஒரு வஸ்து அச்சேதன வஸ்துவை கொண்டு வந்து கையில் ஒத்துட்டு கொடுத்தோம்னா அது அவளுடைய போடும் இல்லையோ. இப்போ ஏதோ ஒன்று கொடுக்குறோம், பணமோ இல்லை பொண்ணோ ஏதோ கொடுக்குறோம். ஒரு சுவாமி ஏதோ உபன்யாசம் பண்ணார், இப்போ அவருக்கு என்ன பண்ணோம், நன்னா எடுத்து அவருக்கு கொடுக்கக்கூடிய சம்பாவனை என்னென்னா வச்சு பழங்கள்லாம் வச்சு வஸ்திரங்கள்லாம் வச்சு எல்லாம் வச்சு சேர்த்து அவர்கிட்ட வச்சு கொடுத்தோம்னா அவர் அப்படியே அந்த தட்டை அப்படியே எடுத்துட்டார்.
எடுத்துட்டா இதுக்கு ஏதான சிரமப்படணுமா? ஒன்றும் பட வேண்டாமோ இல்லையோ? அது மாதிரி பெருமாளை என்ன பண்ணுங்க, ஒரு தட்டில் வச்சு ஒரு வஸ்துவை கொடுக்குற மாதிரி பெருமாளை வச்சு கொடுத்துரு எங்கள்கிட்டன்ட்டான். எங்கள் பொறுப்பு நாங்கள் பார்த்துக்குறோம். இது நாள் வரைக்கும் விரகம் தின்னு போய் கிடக்கு எங்கள் உடம்பு, அதை போய் அவன்கிட்ட காட்டணும். ஒன்னால் நாங்கள் பட்ட பாட்டி பார் அப்படின்னு காமிக்கணுமா. ஏகிபஷி சரீராணின்னு ரிஷிகள்லாம் எப்படி இந்த ராட்சசாலாம் எங்களை கடிச்சு கொதறியிருக்கா பாரு, இந்த உடம்பை பாரு, இப்போவாது எங்களுக்கு வந்து ரட்சின்னு சொன்னாரோ இல்லையா? அப்போ அது மாதிரி சொல்லலாம். ஒக்கவும் தான் தட்டொழியும் தான் உன் மணாலையும் தானா தட்டில் வச்சு கொடுத்துட்டார். விஸ்வாமித்திரர் கொடுத்தாரே அது மாதிரி. அப்போ உக்கம் தட்டொழியும் தந்து மணாலையும் தந்து இப்போதே மனிராட்டு ஏலூர் அம்பாவாய் என்று பிரார்த்தித்தது இருபதாவது பாசுரம். ரொம்ப ஆச்சரியமான பாசுரம் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு ஸ்ரீமதி விட்டு சித்தார்த்தி மனோநந்தன ஹேதுவே நந்தநந்த சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம். ஸ்ரீமதே ரமஜாமாத்திருமுனீந்திரா மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்தியமங்கலம்.